ஹலோ ஆல், நமஸ்கார். சுவாமி கும்பிடுறதை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். எதெல்லாம் பண்ணுறது எனக்கு அபத்தமாக தோணுதுன்னு சொன்னேன். எதெல்லாம் எங்காத்துல பண்ணி பார்த்துருக்கேன்னு சொன்னேன். எதெல்லாம் பண்ணினா பாந்தமாக இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு ஸ்லோகமும் சொல்ல தெரியாது, பதிகமும் பாட தெரியாது, எந்த நாலு வார்த்தை கூட சுவாமி கிட்ட சொல்லிப்ப கும்பிட்டுக்க தெரியாது அப்படின்னா the best is விளக்கு ஏற்றி வச்சுட்டு சுவாமி கிட்ட உட்காந்து பேச ஆரம்பிச்சிடுறது தான். நீங்கள் வாராகியை வணங்குறீங்களா, வாராகி தாயே இது இது இப்படி எப்படி போயின்னு இருக்கு, இதை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை பார்த்தா கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது, நீ இதை கொடுத்துருக்கியே திடீர்னு எனக்கு ஷாக்கிங் சர்ப்ரைஸு, பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன், thanks. இது நம்ம யாருக்கிட்டையாவது உட்காந்து பேச மாட்டோமா சொல்லுங்க. முருகன்னா முருகன், கிருஷ்ணர்னா கிருஷ்ணர், பிள்ளையார்னா பிள்ளையார். நீங்கள் எந்த சுவாமியை இஷ்ட தெய்வமாக வணங்குறீங்களோ அந்த சுவாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு ரெண்டு பூவை போட்டுட்டு, ஃப்ரெஷ்ஷான பூ, காஞ்ச பூவாக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக, முடிஞ்சால் உங்கள் தோட்டத்து செடியில் பூத்த ஒத்த ரோஜாவா வேணாலும் இருக்கட்டும், ஒத்த செம்பருத்தியாக வேணாலும் இருக்கட்டும், அது ஏன்னா பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் போடாமல் வளர்த்துருப்பேன். அதில் ஒரு ரெண்டு பூவை வேணாலும் போட்டுட்டு ரெண்டே ஒரு அகர்பத்தியை ஏற்றி வச்சுட்டு உட்காந்து ரெண்டு நிமிஷம் மனசார அடி மனசில் இருக்கிற கவலைகளை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க. மனுஷாக்கிட்ட சொல்லிக்கவே முடியாது நம்ம கவலையெல்லாம். ஒன்னா அட்வான்டேஜ் எடுத்துப்பா, இல்லையா நம்மளை எகத்தாளம் பண்ணுவா. இது ரெண்டும் பண்ணாம ஐயோ நம்ம குழந்தை புலம்புறது அப்படின்னு நம்மளுக்காக பரிஞ்சுட்டு வர்றது நம்ம படைச்ச கடவுள் மட்டும்தான். அப்போ மனசு அடி மனசுல இருக்கிற வலி, கவலைகள், கசப்புகள், இது இப்படி இருக்குமா கொஞ்சம் என்னன்னு பாரு சிவபெருமானே, முருகா என்னப்பா இப்படி இருக்கு, இதை கொஞ்சம் பாரு, சரி பண்ணு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்களோ சந்தோஷங்களோ, நம்ம எத்தனைக்கு எத்தனை கஷ்டங்கள் சொல்கிறோமோ என்னை பொறுத்த வரைக்கும் அத்தனைக்கு அத்தனை நமக்கு கொடுத்த நல்லதுக்கு. இன்னும் இன்னைக்கு போட்டுருக்கேனே இந்த துணி எனக்கு பாந்தமாக இருக்குது முருகா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், இது மாதிரி எனக்கு ஒன்று கொடுத்தியே அப்படின்னு. நான் ஒன்றும் முருகன் கொடுக்கலையே, நான் தண்ணி கடைக்கு போய் வாங்கினேன் அப்படின்னு கமெண்ட் போடக்கூடாது கீழே. கஷ்டம் மாத்திரம் அவர் கொடுத்தாருன்னு நம்ம புலம்புறோம் இல்லையோ, இப்போ சுகமும் அவர் தானே கொடுத்துருப்பார். அந்த லாஜிக்கில் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் மனசு விட்டு அந்த சுவாமிகிட்ட, நீங்கள் வாய் விட்டே பேச வேண்டாம், மனசில் நினச்சாலே கடவுளுக்கு தெரியும். உங்களை படைச்சி இந்த உலகத்தை படைச்சவனுக்கு நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டுபிடிக்க தெரியாமையா துப்பு கட்டா இருப்பார் பகவான்? அதெல்லாம் இல்லை, நன்னாவே தெரியும். அதனால் மனசில் நினச்சிட்டு இந்த மாதிரி அப்படின்னு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அந்யோன்யமாக பேசிட்டு வந்தால் அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பக்தி. இது நான் வந்து இப்படி தான் ஆரம்பித்தேன் ஆரம்பத்தில். நாளடைவில் எனக்கு கரெக்டான பத்ததி வழி எதுவோ அதில் கொண்டு போய் விட்டுடுது. ஆரம்பத்தில் நம்ம இப்படி தான் ஆரம்பிப்போம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படி தான் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா கற்பூர ஹாரதி காமிச்சு மணி அடிக்கலாமே அப்படின்னு தோணும். அப்புறமா வந்து ரெண்டு அகர்பத்தி ஏற்றி வைக்கலாமே அப்படின்னு தோணும். நமக்கு பசிக்கிற மாதிரி தானே பகவானுக்கும், நம்ம ஏதாவது பிரசாதம் வைக்கலாமேன்னு ரெண்டு கல்கண்டாவது வைக்கலாமே அப்படின்னு தோணும். நம்ம சாதம் சாப்பிட்றோமே, இப்போ பகவானுக்கும் கிருஷ்ணனுக்கும் துளி சாத்தை காமி கொடுக்கக்கூடாதோ, அதை பிரசாதமாக நம்ம சாப்பிட்டுக்க கூடாதோ அப்படின்னு தோணும். இப்படி ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் ஒன்னொன்னுமா நம்ம நம்மளை எப்படி டெவலப் பண்ணி பகவான் பண்ணுறாரோ அப்படி நம்ம பகவான்கிட்ட நம்ம செலுத்துகிற பக்தியை டெவலப் பண்ணிப்போம். இதுக்காக நீங்கள் எந்த கோவில்லையும் போய் உண்டியலில் காசு போட தேவையில்லை, யார்கிட்டையும் போய் காசு கொடுத்து பரிகாரமா அதுவா இதுவா ப பரிகாரம்லாம் I don't want to comment. But எனக்கு தெரிஞ்சு என்னோட சர்க்கிளில் நிறைய பேர் அது ஆல்மோஸ்ட் ஏமாந்துட்டா. நானே ஒரு தடவை போய் அதில் மாட்டிக்க பார்த்துருக்கேன் கூட. நிறைய பரிகாரங்கள் வந்து the best solutions கொடுத்துருக்கு வாழ்க்கையில், நிறைய ஜோசியக்காரர்கள் சொல்கிறது. ஆனால் எந்த ஜோசியக்காரர் சொல்கிற எந்த பரிகாரம் கரெக்டு தப்புன்னு ஜட்ஜ் பண்ணுற கெப்பாசிட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு கிடையாது. அண்டு நல்லது கெட்டது எல்லாம் கலந்துருக்கிறது தான் இந்த கலிகாலமாக இருக்குது. நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியறதில்லை. ரொம்ப கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஜிகேடி அங்கிள்னு ஒருத்தர், ஒரு அங்கிள், அவர் பத்து பைசா வாங்கிக்க மாட்டார். பரிகாரம் சொல்வார் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால். அவர் ஒரு தடவை என்னோட டாக்டர் ரசிகாவுக்கு ஒரு பரிகாரம் சொன்னார். பாடி சிவன் கோயிலுக்கு போ, குதிரைக்கு கட்டுற அந்த கடிவாளம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வாங்கி அதை எடுத்துன்னு போ, வ கால் நொண்டியாக, முக்கியமாக வலது கால் நொண்டியாக வந்து யாராவது வந்து கேட்டால் அதை கொடு, உனக்கு இருக்கிற இந்த கஷ்டம் போயிடும் அப்படின்னு சொன்னார். அதை ஆர்டர் பண்ணி அது வியாழக்கிழமையாக பார்த்து போன்னு வேற சொன்னார். வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ இப்போ ஞாபகம் இல்லை, பத்து வருஷம் முன்னாடி. அது மாதிரி அந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து அதை எங்கே எங்கே ஆர்டர் பண்ணணும்னு தெரியாது, அவருக்கும் தெரியாது. நீ பார்த்து பண்ணிக்கோன்ட்டார். யார் யாரையோ கேட்டு யார் யாரையோ கேட்டு, ஏன்னா இது நார்மலாக ஆன்லைனில் போட்டால் கிடைக்கிற சாமான் கிடையாது. எங்கேயோ பிடிச்சி ஆளை பிடிச்சி ஆர்டர் பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஆகிடுது. அதை வாங்கிட்டு அவருக்கு நாங்கள் சொல்லவும் இல்லை இந்த வியாழக்கிழமை போக போகிறோம்னு. அதுக்கப்புறம் ஒரு வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ அந்த என்ன கிழமை சொன்னாரோ அந்த கிழமைக்கு பாடி சிவன் கோயிலுக்கு போனோம். உள்ளே போய் நான் எங்கள் மாமா மாமி ரசிகா நாலு பேர் தான் போனோம். உள்ளே போய் சிவனை பார்த்தோம், சுவாமி எல்லாரையும் பார்த்தோம், எல்லாம் விபூதியெல்லாம் இட்டுருந்தோம், பிரசாதம்லாம் வாங்கிட்டோம், வெளியிலையும் வந்தாச்சு. மாமா கூட கிண்டல் பண்ணார், மீனா நம்ம வந்து இந்த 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 டேட்டில் தான் வரோம்னு சொல்லியிருந்தா அந்த மாதிரி கால் முடியாத ஒருத்தரை வந்து ஜோசிக்காரரே அமுச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ வந்து சொல்லாமல் வந்து தப்புமா, பத்தியா நம்ம கையில் வச்சு நின்றுட்டு இருக்கோம் இப்போ அப்படின்னு அவருக்கு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் தான் அடித்தார், ஜோக்கா.
சும்மா ஒரு கமெண்ட்டாக தான் அடித்தார். அப்போ எங்களுக்கு பின்னாடி சைட்லேருந்து ஒருத்தர் வந்தார், ஒரு கட்டையை வச்சுட்டு ஒருத்தர் வந்து அந்தாங்க அதை கொடுங்க அப்படின்னு ரசிகா கையில் வச்சு நின்றுட்டு இருந்தா அதை கேட்டார். தூக்கி வாரி போட்டுது எங்களுக்கு. அந்தாங்க அதை கொடுங்க அப்படின்னு திருப்பி கேட்டார். அதை இது உங்களுக்கு யூஸ் ஆகுமாங்க அப்படின்னு, ஏன்னா மா மாமாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி தானே, இதை வச்சு நீ இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு. இது உங்களுக்கு யூஸ் ஆகுமா, நீங்கள் இது எப்படி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் முதல்ல கொடுத்துடலாம், கொடுத்துட்டு மற்ற கேள்வி கேட்டுக்கலாம்னு சொல்லி கையில் கொடுத்தாச்சு. கொடுத்ததை அவர் வாங்கிட்டு பதிலே சொல்லலை. அதை எடுத்து இப்படி தலைக்கு ஒத்திண்டார். அவர் பாட்டு திரும்பி போயிட்டார். எங்கேருந்து வந்தார் எங்கேருந்து போனார் நாங்கள் அதை கவனிக்கவே இல்லை. இது வந்து அதுக்கப்புறம் அன்னைக்கு நாங்கள் திரும்பி ஆற்றுக்கு போகும்போதே அந்த எந்த பிரச்சனைக்காக அந்த பரிகாரம் ஜிகேடி அங்கிள் சொன்னாரோ அந்த பிரச்சனை வந்து அப்பவே முடிஞ்சு போச்சு. இது இந்த மாதிரி நிஜமாவே பலிக்கிற பரிகாரம் சொல்கிறவா இருந்திருக்கா. இப்போ அந்த அங்கிள் இல்லை, பட் ஆனால் அந்த மாதிரி பரிகாரம் சொல்கிறவா நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறா இன்றைக்கும். நான் கொஞ்ச நாள் முன்னாடி கூட பாலாஜி ஹாசன்கிறவரோட யூடியூப்ல வந்து தாந்திரிக பரிகாரங்கள்னு அவர் நிறைய சொல்லுவார். நான் ரெண்டு மூணு பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருந்திருக்கு. குழந்தைகளுக்காக பண்ணேன் நான். அப்போ கூட இன்னொரு ஹரிஷ் ராமன்கிறவர் கிட்ட ரசிகாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ போயிருந்தேன். அவர் கூட ஏதோ பரிகாரம் பண்ணலான்னு சொன்னார். பட் வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அது கொலாய்ட் பண்ணிட்டு பண்ண முடியல. அதனால பட் ஆனால் அவரை வேண்டிக்கிறேன் நல்லா நடக்கும்னார், அது நடந்துடுத்து கூட. நான் அந்த மாதிரி சொல்கிறவா வந்து பரிகாரம் சொல்ல தெரிஞ்சவா, பரிகாரம் பண்ண தெரிஞ்ச ஜோசியக்காரா சொல்கிற போது அது கரெக்டாக இருக்குது. ஆனால் பணம் மாத்திரமே பார்க்கணும்னு நினச்சிட்டு சில பேர் வந்து பண்ணுறது நமக்கு அது கண்டுபிடிக்க தெரியல. அப்படிங்கும் பொழுது இதில் போய் மாட்டிக்காம என்னை கேட்டால் the best is சுவாமியே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ எந்த இஷ்ட தெய்வத்தை நம்ம வணங்குறோமோ, வாராகி தான் இப்போ நிறைய பேர் வணங்குறோம், வாராகியா, முருகனா, சிவனா, லக்ஷ்மியா, பார்வதியா, கிருஷ்ணனா, ராமனா, எந்த சுவாமியை நம்ம வணங்குறோமோ, இல்லை கருப்பு சுவாமியா, எனக்கு காலபைரவர் ரொம்ப பிடிச்ச சுவாமி, நரசிம்ம சுவாமி ரொம்ப பிடிச்ச சுவாமி, நமக்கு எந்த சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமி கிட்ட இங்கே பாரு இதுதான் பிரச்சனை, இது உள்ள ஓடிண்டே இருக்கு, என்னால் நார்மலாக இருக்க முடியல, கொஞ்சம் செட் பண்ணி கொடுக்குறியா அப்படின்ட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிட்டா போகிறோம். அதை விட பெரிய பரிகாரம் இல்லை. நான் இது ப்ராக்டிக்கலாகவே பார்த்துருக்கேன். ஸோ பகவானை கும்பிடுறதும் சரி, பரிகாரம் தேடுறதும் சரி, கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் சிங்கிள் டைரக்ட் கான்டாக்டாக கடவுளை மாத்திரமே வச்சுக்கிறது. உங்களுக்கு எந்த கோவிலுக்கு போக பிடிக்குமோ அந்த கோவிலுக்கு ரெகுலராக போகிறது, அந்த சிவனை பார்க்கறது, இல்லைன்னா அந்த பெருமாளை பார்க்கறது, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வச்சுருந்தாலே ஆன்மீகத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பாசிட்டிவாக எடுத்துன்னு போகும். எந்த ட்ராப்லேயும் நம்ம மாட்ட மாட்டோம்.
பக்தி பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளமேட்டிக் இஷ்யூ கிடையாது, காம்ப்ளிகேட்டட் கிடையாது. காம்ப்ளிகேஷன்ஸை க்யூர் பண்ணுற மெடிசின் அது. இப்போ அதையே ஒரு காம்ப்ளிகேஷனாக நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கான்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. எல்லாத்தையும் பால்லையே கலப்படம் வந்துடுத்து. பக்தியில் வந்து வருமா வராதான்னு கேள்வி வேறையா? எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்த்து எடுத்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. கடவுளே இல்லைன்னு விட்டுட்டு கூட போகலாம், இந்த ஃப்ராடெல்லாம் இருக்கா இல்லைன்ட்டு. நஷ்டம் கடவுளுக்கு இல்லை. நமஸ்காரம்.